ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 2025-26 கல்வியாண்டிற்குரிய 12ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்தில் நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னென்ன மாற்றம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த புத்தகம் வந்து 2025 புதிய பதிப்பின்படி வெளியிடப்பட்ட புத்தகம். இந்த புத்தகத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பாடங்களை வந்து நீக்கியிருக்காங்க. ஒரு சில பாடங்களை வந்து புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. மொத்தம் இதற்கு முந்தைய 2024-25 வந்து மொத்தம் 8 இயலாக இருந்தது. இப்போ வந்து 6 இயலாக குறைச்சிருக்காங்க. என்னென்ன படங்கள்லாம் நீக்கியிருக்காங்க, என்னென்ன படம்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நல்லா டீப்பாக பார்த்துலாம். ஏற்கனவே பார்த்திங்கன்னா 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சில படங்கள் வந்து நீக்கியிருக்காங்க, ஒரு சில படங்கள் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அதிலே வந்து இயல் குறைச்சிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி இதுக்கு முந்தைய வீடியோவில் கொடுத்துருந்தோம். அந்த வீடியோ பார்க்கலாம். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரோம், பாருங்கள். அதே மாதிரி சமூக அறிவியலில் ஒரு சில மாற்றங்கள் 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்துலையும் அதையும் இதுக்கு முந்தைய வீடியோவில் வந்து வீடியோ கொடுத்துருக்கோம். அதோட லிங்க்கும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறோம், பாருங்கள். இப்போ 12ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் புதிய தமிழ் புத்தகத்தில் என்னென்ன மாற்றம் அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொருள் அடக்கம், இயல் 1 பொருண்மை இயல் கேட்டிங்க என்ன கொடுக்குறாங்க பார்த்துக்கோங்க. இயல் பொருண்மை, பாடத்தலைப்புகள், பக்கம் எண், மாதம், எந்த மாதத்தில் எந்த பாடம் நடத்தணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இதில் இயல் 1 பார்த்தீங்கன்னா மொழி, கலை, உயிரினம் ஓம்பப்படும். இந்த கெட்டிங் கீழே பார்த்தீங்கன்னா தண்ணீர் இல்லாத தமிழ், நமது மொழியின் அடையாளங்களை மீட்டவர் இளந்தமிழே தம்பி நெல்லையப்பருக்கு தமிழாய் எழுதுவோம். இந்த படங்களை கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நமது அடையாளங்களை மீட்டவர் அப்படின்னு தான் இதற்கு முந்தைய புத்தகத்தில் கொடுத்துருந்தாங்க. இப்போ நமது மொழியின் அடையாளங்களை மீட்டவர் அப்படின்னு சொல்லி பாடம் வந்து சின்ன சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த தலைப்பு மட்டும் தான் சேஞ்ச் ஆகிருக்கு, பாடம் அப்படி தான் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் உள்ளே எதுவும் சேஞ்ச் ஆயிருக்கு அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இது வந்து இயல் 8ல் இருந்தது, இப்போ வந்து இயல் முதல்ல கொண்டு வந்துட்டாங்க. அடுத்து இரண்டாவது இயல் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். இயற்கை, வேளாண்மை, சுற்றுச்சூழல், அடுத்து பெய்யென பெய்யும் மழை அப்படின்னு ரெண்டு கட்டியும் கீழே வந்து என்னென்ன பாடலாம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். மதராசப்பட்டினம் இயல் 5லிருந்து இரண்டாவது இயலாக கொண்டு வந்திருக்காங்க. பிறகு ஒரு நாள் கோடை, இதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்து நெடுநல் வாடை, பெய்யென பெய்யும் மழை கீழே பார்த்தீங்கன்னா முதல் கல், நால்வகை பொருத்தங்கள், திருக்குறள் இயல் 3லிருந்து 2 கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து பண்பாடு, சுற்றத்தார் கண்ணே உள இந்த தலைப்பின் கீழ் தமிழர் குடும்ப முறை, விருந்தினர் இல்லம், கம்பராமாயணம், உரிமை தாகம், பொருள் மயக்கம். அடுத்து நாலாவது இயலில் தான் நிறைய மாற்றங்கள். என்ன மாற்றங்கள் பாருங்கள். தமிழ் இல்லை கல்வி அழகியல், செல்வத்துள் எல்லாம் தலை. இந்த தலைப்பின் கீழ் பார்த்தீங்கன்னா பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள், நகுலன் கவிதைகள், இது வந்து புதுசாக இந்த கவிதை செய்யுள் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அடுத்து காவியம், இந்த கவிதை பிள்ளையும் ஆட் பண்ணியிருக்காங்க. அடுத்து சிலப்பதிகாரம் இயல் 6லிருந்து 4 கொண்டு வந்திருக்காங்க. சூரியனை பிரசவிக்கும் பாறை, இதுவும் புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. அடுத்து மெய்ப்பாடு இலக்கண பகுதி வந்து புதுசாக சேர்த்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்கன்னா மெய்ப்பாட்டியல் ஒன்று இருந்திருக்கும். இப்போ மெய்ப்பாடுன்னு கொடுத்துருக்காங்க. இல்லை, இது வந்து இலக்கண பகுதியாக கொடுத்துருக்காங்க. இது பாடம் துப்பராக சேஞ்ச் ஆகிருக்கு. மெய்ப்பாடுங்கிறது புதிய இணைப்பு தான். அடுத்து திருக்குறள் இயல் வந்து 8, 8ல் உள்ள திருக்குறள் இயல் 8ல் இருந்தது வந்து இப்போ வந்து இயல் 4ல் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ 4வது இயலில் என்னென்ன பாடலாம் நீக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கோங்க. இதில் வெற்றி பெற அப்படின்னு ஒரு செயலை எடுத்துட்டாங்க. அடுத்து இடையீடு, அந்த செயல் எடுத்துட்டாங்க, இடையீடு. அடுத்து புறநானூறு செயல், இதெல்லாம் நீக்கப்பட்ட பகுதிகள். அடுத்து இயல் 5ல் பார்த்தீங்கன்னா நாகரிகம், தொழில், வணிகம், ஆளுமை இந்த தலைப்பின் கீழ் திரைமொழி, தெய்வ மணி மாலை, பெருமாள் திருமொழி, தேவாரம், நடிகர் திலகம், படைப்பாக்க உத்திகள். இது திரைமொழி வந்து இதற்கு முந்தைய இயலில், இதற்கு முந்தைய ஆண்டில் வந்து 6வது படமாக இருந்தது. இப்போ வந்து 5வது படத்தில் இணைச்சிருக்காங்க. பெருமாள் திருமொழி வந்து இப்போ புதுசாக நியூ ஆட் பண்ணியிருக்காங்க. அடுத்து நடிகர் திலகம் வந்து இயல் 6லிருந்து இணைச்சிருக்காங்க. படைப்பாக்க உத்திகள் அப்படிங்கிற ஒரு லெசன் வந்து புதுசாக சேர்த்துருக்காங்க. இந்த 5வது இயலில் நீக்கப்பட்ட பாடங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அகநானூறு, தலைக்குளம், படிமம் இந்த பாடங்களை வந்து இந்த வருடம் வந்து நீக்கியிருக்காங்க. அடுத்து இயல் 6ல் வந்து நாடு, சமூகம், நிர்வாகம், மனிதம் இந்த தலைப்பின் கீழ் இலக்கியத்தில் மேலாண்மை இயல் 7லிருந்து இணைச்சிருக்காங்க. ரச்சினி யாத்திரகம் இது வந்து இயல் 8லிருந்து இணைச்சிருக்காங்க. அடுத்து புறநானூறு நியூ ஆட் பண்ணியிருக்காங்க. புதிய ஏற்கனவே புறநானூறு இருந்தது தான், ஆனால் இப்போ வேறு செயல் கொடுத்துருக்காங்க. என்ன செயல் அப்படின்னு பார்த்துக்கோங்க. அடுத்து கோடைமலை இயல் 8லேருந்து புதுசாக இணைச்சிருக்காங்க. தொன்மம் இயல் 7லிருந்து புதிய இணைப்பாக 6வது கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து திருக்குறள் இயல் 8லிருந்து திருக்குறள் இயல் 8ல் உள்ளதை வந்து 6ல் கொண்டு வந்திருக்காங்க. அவ்வளோதான், மொத்த லெசன் 6 லெசன் கொடுத்துருக்காங்க. இது போக நீக்கப்பட்ட பகுதிகள் இயல் 7ல் வந்து என்னென்ன நீக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். அதிசய மலர், தேயிலை தோட்டப்பாட்டு, புறநானூறு. இந்த புறநானூறு வந்து புதியசாக வந்து வேறு செயல் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே பழசா புறநானூறுன்னு கொடுத்துருக்காங்களா, அது என்ன அதை நீக்கிட்டாங்க. இப்போ புறநானூறு வந்து புதிய செயல் வந்து இணைச்சிருக்காங்க, அவ்வளோதான். சங்ககால கல்வெட்டும் என் நினைவுகளும் இதுவும் வந்து இந்த படம் நீக்கிட்டாங்க. இது வந்து இயல் 7ல் நீக்கப்பட்ட படங்கள். இயல் 8ல் பார்த்தீங்கன்னா முகம், சிறுபாணாற்றுப்படை, குறியீடு இதெல்லாம் வந்து நீக்கப்பட்ட பாடங்கள். அடுத்து புதிய பாடத்திட்டத்தின்படி என்னென்ன பாடங்களை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இன்னொரு டைம் பார்த்துக்கலாம். இதில் நீக்கப்பட்ட பாடங்கள், சேர்க்கப்பட்ட பாடங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. 12th படிக்கிறவங்களுக்கும் போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கும் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
12th தமிழில் புதிதாக இணைக்கப்பட்ட பாடங்களை வந்து நம்ம சேனலில் அடுத்தடுத்த வீடியோவை கொடுப்போம். நம்ம சேனலில் வரும் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.